என் அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்தே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இர்ஃபானோட விவகாரம் சம்மந்தமாக தான். அதை தொடர்ந்து எஸ்கே கிருஷ்ணாவோட வீடியோவும் இடம்பெற போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக் ராயலின் சால்வையின் மறுபக்கம். அந்த சம்பவம் நடந்ததை பற்றி சுருக்கமாக விளக்குறேன். irfan அவர்கள் பண்டிகையை முன்னிட்டு உணவு வழங்கியிருந்தார். நபர்களுக்கு உணவு வழங்கியிருந்தார். அதை காரில் போயிட்டு பந்தாவா கார் உள்ளுக்கே இருந்துக்கிட்டு சாப்பாடை எடுத்து கொடுத்துருந்தாரு. சாப்பாடை எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லை, உணவு பொதிகளில் தண்டை லோகோ பதிச்ச அந்த சாப்பாடுகளை தான் வழங்கியிருந்தார். அப்போ விற்காமல் போன சாரிகளையும் வழங்கியிருந்தார். விற்கலைன்னு சொல்கிறாரு. அந்த சாரிகள் பிஸ்னஸ் பண்ணாங்களாம், யாரோ பெரிய அம்மாவோ பெரிய அப்பாவோ யாரோ பிஸ்னஸ் பண்ணாங்களாம். பிஸ்னஸ் பண்ணுறப்ப அந்த சாரி விற்காமல் இருந்துச்சு, அந்த சாரியும் கொண்டு வந்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் புரியாணி பாசலை தான் வழங்கியிருந்தார். அதை வீட்டில் சமைச்ச புரியாணி அப்படின்றாரு. வீட்டில் சமைச்ச பிரியாணி நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், குவாலிட்டி குறைஞ்சதாகவும் இருக்கலாம். அதை பற்றி நான் கதைக்கலை. வழங்கியிருந்தார். அப்போ சில நபர்கள் சாப்பாடு கொடுக்குறதா இருந்தால் எல்லாம் ஓடி வந்து வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஓடி வந்து வாங்குறப்ப கையை காருக்குள்ளே விட்டு அதே நேரத்தில் எனக்கு தா உனக்கு தா, ஏன்னா ஏழை மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து தனக்கு கிடைக்காம போயிருமோ, சாப்பாடு தனக்கு இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு கவலையில் வாங்கி பிடுங்கி எடுக்கிறாங்க, எடுத்து சாப்பிட்றாங்க. அப்போ irfan அவர்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி கேவலமாக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான வேர்ட்ஸை விட்டுருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதை எடிட் பண்ணுறப்ப கட் பண்ணி போட்டிருக்கலாம். கட் பண்ணி போடாமல் அப்படியே வீடியோவை விட்டுருந்தார். இன்ன வரைக்கும் அந்த வீடியோ இப்பயும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த வீடியோ அதை நானே ப்ரொமோட் பண்ண விரும்பலை, பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த வீடியோவை போட்டிருக்காரு. அதுக்கு 2 மில்லியன் வியூவர்ஸும் வந்திருக்காங்க. இப்போ டிராகன் படத்தில் நடித்த பிரதீப், டைரக்டர் எல்லாமே பேசி போட்டிருக்காங்க, பிஹைண்ட்வுட்டில் இருக்குது. அந்த வீடியோவுக்கு கூட வியூவர்ஸ் வரல, அதாவது 500K அவ்வளோ தான் வந்திருக்காங்க. ஆனால் இர்ஃபானோட இந்த வீடியோவுக்கு 2 மில்லியன் வியூவர்ஸ். இஸ்லாம் நண்பர்கள் என்ன மன்னிச்சுக்கணும், ஏன்னு சொன்னால் என்ற வார்த்தைகள் அப்படியாப்பட்டது. ஏன்னு சொன்னால் இஸ்லாமில் போதிக்கப்பட்ட அந்த மார்க்கத்தில் போதிக்கப்பட்ட அந்த விஷயமானது தர்மம் ஈகை செஞ்சால் மற்றவங்களுக்கு அதை காண்பிக்கும் விதமாக, மற்றவங்களுக்கு அதை காட்சிப்படுத்துகிற விதமாக, பாரு நான் வந்து 100 ரூபா கொடுக்குறேன், இவனுக்கு இந்த சோறு பாசலை கொடுக்குறேன், இந்த பாரு இந்த வீடியோ இதையும் வீடியோ எடுக்கிறேன், இந்த வீடியோ எடுத்துக்க மச்சான், இந்த அப்படியே அப்படியே கரெக்டாக இருக்கும் வீடியோ இந்த கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. 5 சோறு பாசலை பார்க்குறதுக்கு 2 மில்லியன் வியூவர்ஸ். இது ஏன் இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ கூட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று 1 மில்லியன், இப்போ 2 மில்லியன் ஆகுது. எத்தனை மில்லியன் ஆகுமோ தெரியலை. அதாவது அவரோட நோக்கம் விளங்குது. அந்த வீடியோவுக்காக காட்சிப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை செஞ்சிருக்காரு. ஏழை பாழைகள் பசியாக இருப்பாங்களே, அவங்க புடவை இல்லாமல் இருப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக இல்லை, இந்த வியூவர்ஸை கூட்டிக்கணுங்கிறதுக்காக, சப்ஸ்கிரைபரை கூட்டிக்கணுங்கிறதுக்காக இவர் செஞ்ச வேலைங்கிறது கண் கூட புலப்படுது. அது இதில் வேற இன்ஷா அல்லாங்கிறாரு, அகமத்துல்லா அப்படிங்கிறாரு. அந்த வேர்ட் சரியாக சொல்ல இல்லை, அதனால என்ன இஸ்லாமிய நண்பர்கள் மன்னிக்கணும். கடவுளோட பேரை இந்த விஷயத்துக்காக இழுத்து விடாதீங்க. அல்லாஹ் எப்படி செய்ய சொல்லலை, உலகத்தை உருவாக்குனவர் இப்படி சொல்ல மாட்டார். யூடியூபர்ஸுக்கு சென்சர் போர்டோ எந்த இல்லை. ஒரு சேனலுக்கு ஒரு டிவியில் ஒரு காட்சியை காட்டணுன்னா கூட சென்சர் போர்டு அதை தாண்டி தான் காட்டுறாங்க. ஆனால் யூடியூபர்ஸ்க்கு இந்த உரிமைகள் இல்லை. ஆனாலும் யூடியூபர்ஸ்க்கே தனக்கே ஒரு சென்சர் போர்டை தானே உருவாக்கி கொள்ளணும். இப்போ நான் ஒரு வீடியோ செய்கிறேன்னா இந்த மாதிரி இதை இதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைகளை நானே கொண்டு வரணும். ஒன் மேன் ஆர்மிங்கிற மாதிரி ஒன் மேன் சென்சர் போர்டாகவும் இயங்கணும். இதுதான் எஸ்கே கிருஷ்ணாவோட விஷயத்துலையும் கழிச்சிருந்தேன். அவர் எடுக்கக்கூடாத வீடியோக்களை பெண்களை பற்றி ரொம்ப கேவலமாக கதைச்சி காட்சிப்படுத்தி வீடியோ எடுத்து போட்டதுகளுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு தானே ஒரு சென்சர் போர்டாக மாறணும். ஒவ்வொரு மனிதனும் யூடியூபர்ஸ் ஒவ்வொருத்தங்களும் தானே ஒரு சென்சர் போர்டாக மாறணும். அப்போ தான் இந்த விஷயங்களை தடுக்க இயலும். irfan வந்து இப்பயும் இந்த மாதிரி வீடியோக்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எவ்வளவோ பெரிய பணம், எவ்வளவோ பெரிய புகழ் கிடைச்சிருச்சு. இப்பயும் இந்த எச்சித்தனமாக சின்ன சின்ன நபர்களை பிடிச்சி போட்டுக்கிட்டு 5க்கோ 10க்கோ கஷ்டப்படுறவங்கள வச்சுக்கிட்டு வீடியோ செஞ்சு அதில் ப்ரொமோஷன் தேடிக்கிறதை விட வெறுப்ப எய்ம் பெருசாக இருக்குது. இவருக்கு பணமும் சம்பாரிச்சாச்சு, இவரோட எய்மும் வேறு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நெப்போலியன் சம்மந்தமான வீடியோவை பார்த்துருந்தேன். நெப்போலியன் வீடியோலாம் எடுத்து போடுறாரு. அமெரிக்காவுக்கு போயிட்டு நெப்போலியனை பற்றி வீடியோ எடுத்து ஃப்ளைட்டில் போய்கிட்டு ஃப்ளைட்லேயெல்லாம் போகிறாரு. தானே ஒரு ஃப்ளைட்டில் போய்கிட்டு தானே ஒரு ஃப்ளைட்டையும் ஓட்டுறாரு. அப்படியெல்லாம் இருக்க நபர் வந்து 5-10க்கு கஷ்டப்படுறவங்கள வீடியோ எடுத்து போட்டு அதில் ப்ரொமோஷன் அடிக்கிறது ரொம்ப கேவலமாக எச்சித்தனமாக இருக்குது. மதன் கௌரி அவர்களும் செய்கிறார், வீடியோ செய்கிறார். அவர் அவரோட இதுக்கேற்ற மாதிரி மாறிட்டார். அவர் தனியாக ஒரு கண்டென்ட் எடுத்து செய்வார். அதுலேருந்து இப்போ இன்டர்வியூ அப்படி இப்படி போகிறாரு. போய்கிட்டு அவரோட இது மாறிடுச்சு, அவரோட அந்த எய்ம் வந்து மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி இவரும் எய்ம் வந்து மாற்றிக்கணும். இப்பயும் சின்ன மனுஷரை பிடிச்சிக்கிட்டு அது மூலமாக ப்ரொமோஷன் தேடுறதுங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது. நீங்கள் என்ன செய்வீங்க? ஃபுட் ரிவ்யூ பண்ணுவீங்க. ஃபுட்டை என்ன செய்வீங்க? ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அதை ரிவ்யூ பண்ண அதே அதிலே இருக்க வேண்டியது தானே. நீங்கள் எதுக்கு ஏழை பாலங்கிட்ட வந்து சும்மா இருக்க முடியாமல் சங்க ஊதி கெடுக்கிறீங்க? இப்போ இந்த வீடியோ கூட ப்ரொமோஷன் வீடியோ தான். இந்த வீடியோ நான் செய்கிற அந்த வீடியோ கூட உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ. இதை பார்த்தவங்க என்ன செய்வீங்க? irfan அந்த மொத மொத பார்க்குறவங்க என்ன செய்வீங்க? irfan இப்படிப்பட்ட விஷயம் செஞ்சிட்டானா, எனக்கு தெரியாதே, பார்க்காம போயிட்டோமே அப்படின்ட்டு அந்த வீடியோவை பார்ப்பீங்க. அப்போ வியூவர்ஸ் ஏறும். இப்போ கூட வியூவர்ஸ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. அதன் மூலமாக வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்குது இர்ஃபானுக்கு. இர்ஃபானுக்கு தண்டை பேர் கெட்டாலும் பரவாயில்ல, ஏழைப்பாளைங்க கவலைப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு வியூவர்ஸ் மூலமாக பணம் சம்பாதிக்கணும். அதுதான் அவரோட எய்மாக இருக்குது. பாரு அவங்க வந்து இந்த வீடியோவுக்கு எகென்ஸ்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இதெல்லாம் தப்பு, இப்படி மற்றவங்களை காட்சிப்படுத்துகிற விதமாக இந்த மாதிரி வீடியோக்களை ஏழைப்பாளைகளை காட்சிப்படுத்தி வீடியோ போடக்கூடாது அப்படின்னா அவங்க கொதிச்சு எழும்பி இருந்தாங்க. அவங்களும் கேவலமானவங்க தான். அவங்க பீச்சில் செஞ்ச அநியாயங்கள் தெரியும். அதில் ஆபாச வார்த்தைகளை பேசி அதன் மூலமாக கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி வியூவர்ஸ் அதுக்கு எக்கச்சக்கமாக எகிர்னதெல்லாம் தெரியும். இப்போ அவங்க நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு கண்டென்ட்காக. இப்போ இவங்க பார்வதி வந்து இந்த விஷயத்தை, இர்ஃபானோட விஷயத்தை எடுத்து பேசுறது கூட ஒரு கண்டென்ட்காக, வியூவர்ஸ் கூடணுங்கிறதுக்காக, சப்ஸ்கிரைபர்ஸ் எதிர்க்கணுங்கிறதுக்காக. எல்லாருமே நல்லவங்களும் இல்லை, இதில் கெட்டவங்களும் இல்லை, எல்லாருமே சூழ்நிலை கைதிகள். நானும் தான். உண்மையாக கொடை உள்ளம் படைச்சவங்க மற்றவங்களுக்கு பார்க்க உதவிகள் செய்ய மாட்டாங்க. உண்மையாக கொடை உள்ளம் படைச்சவராக இருந்தால் irfan அதை யாருக்குமே தெரியாமல் தான் செஞ்சிருப்பார். இல்லாட்டி பண உதவியாக கூட அதை செஞ்சுருக்கணும். அதை செஞ்சவங்களுக்கு ஏழைப்பாளைகளுக்கு டாட்டா இப்போ ஓனர் இருக்காரே அவருக்கு இப்போ நாங்கள் செத்த பிறகு தான், அவர் இறந்த பிறகு தான் இந்த விஷயம்லாம் வெளியே வருது. அதுக்கு முன்னுக்கு இவரை பற்றி கதைக்கலை யாருமே. டாட்டா ஓனரோட அவரோட 60% வருமானத்தில் 60% பங்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கு தான் போகணுமா. இதை யாருக்கிட்டும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு காரில் போய்கிட்டு காரும் சும்மா சாதாரணமான ஒரு கார் தான் வச்சுருக்காரு. அந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு கொடை வள்ளலாக இருக்கணும். உண்மையை உறக்க சொல்லுவோம், உரைக்க சொல்லுவோம். அள்ளி கொடுத்தால் சும்மா, அளந்து கொடுத்தால் கடன். irfan கடன். என்ன கடன்? கடனா ஏழை எளிய மக்களுக்கு போட்டிருக்காரு. அதற்கு பதிலாக 2 மில்லியன் வியூவர்ஸாக வந்து விழுகணும். அதுதான் அவரோட எய்ம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி Enoch Royal. Bye, take care.